Erodemakkalauto. இது ஈரோடு வாழ் ஆட்டோ ஓட்டுநர்களின் புதிய முயற்சி. பேரம் பேச தேவையில்லாமல் ஆட்டோக்களில் பயணம் செய்ய மீட்டர் வாடகையில் ஆட்டோ பயணம். மினிமம் வாடகை ரூ. 60 மட்டுமே. 1.5 கிலோமீட்டருக்கு பிறகு வரும் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 20 ரூபாய் மட்டுமே. இரவு நேர கட்டணம் வெறும் 75 ரூபாய் மட்டுமே. 1.5 கிலோமீட்டருக்கு பிறகு வரும் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரூ. 25 மட்டுமே. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அழையுங்கள். 15 நிமிடங்கள் முன்னதாக உங்கள் இல்லம் தேடி வருகிறது ஈரோடு மக்கள் ஆட்டோ. உடனே அழையுங்கள் 9047710500, 9047710700. உங்கள் பயணத்தை எளிதாக தொடருங்கள்.